வணக்கம் ஜோதிட நண்பர்களே, வரும் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த தமிழ் புத்தாண்டுல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். தீவிரமாக இருக்கக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. மர்மமான நபர்களாகவும் இவங்க இருந்துக்கிட்டு வருவாங்க. அதே போல் இந்த விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சுய மரியாதைக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்குற நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். சூழ்நிலையை தனக்காக சாதகமாக மாற்றும் திறமை கொண்ட நபர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி அதில் வலுவாக இருப்பதை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ரகசியமான நபர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. சோதனைகளை வென்று மேலே உயர்வதற்கான ஆற்றல் இவங்க கிட்ட அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி அதில் ஆழமாக இறங்கி செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதே போல முக்கியமாக பார்க்கும்போது வாழ்க்கையை எளிதாக எடுத்துக்கொள்ள மாட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த தமிழ் புத்தாண்டுல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான்காம் வீட்டில் ராகு பகவானும், கேது பகவான் பத்தாம் வீட்லையும், குரு பகவான் எட்டாம் வீட்லையும், சனி பகவான் ஐந்தாம் இடத்துலையும் பெயர்ச்சியாக போகிறாங்க. இதனால பெரிய அளவுக்கு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் சொல்லிடலாம். ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்ப உறவுகள் கிட்ட பார்த்தீங்கன்னா மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெற்றோர் மற்றும் சகோதரர்கள் கிட்ட கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். பேச்சு சார்ந்த விஷயங்களை அதிக கவனம் கண்டிப்பாகவே தேவைப்படும் சொல்லலாம். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி பொறுமையாக செயல்படுறது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். இந்த காலகட்டம் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நல் இணக்கம்ங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். புதிய உறுப்பினர்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் குடும்பத்தில் உங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். வாழ்க்கை துணை கிட்ட இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து செல்ற அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருக்கும் சொல்லிடலாம். அதே போல் குழந்தைகளின் உறவுல உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். வரும் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் சில மாற்றங்கள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். பழைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. பெரியவர்களின் ஆதரவு உங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். அதே போல மன அழுத்தங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் குடும்பம் சார்ந்த விஷயங்களை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். அதே போல நிறைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடு இடமாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து இந்த காலகட்டம் அதிக கவனம் நீங்க கண்டிப்பாகவே செலுத்திக்கிட்டு வருவீங்கன்னு சொல்லலாம். உறவினர்கள் வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. முக்கியமான நிகழ்ச்சிகளை நீங்கள் பங்கேற்றக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். பெற்றோரின் உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்துகிற அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடும்.
மனதில் இருந்து வந்த குடும்பம் தொடர்பான சிக்கல்கள் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். உறவினர்கள் வழியாக உங்களுக்கு நல்ல செய்திகள் நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. பழைய குழப்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். உறவினர்கள் கிட்ட இருந்து உதவிகள் நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லிடலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்கள் வாங்கி போற யோகங்களும் நிச்சயமாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். தொழில் ரீதியாக நிறைய மாற்றங்களும் புதிய மாற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. போட்டியாளர்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே தொழில் ரீதியாக உங்களுக்கு உண்டாகக்கூடும் சொல்லிடலாம். தொழில் ரீதியாக சில சிக்கல்கள் வந்தாலும் பெரிய அளவிலான பாதிப்புகள் இந்த காலகட்டம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்காது. கடன் வாங்கி தொழில் செய்ய இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே வேண்டாம் சொல்லிடலாம். புதிய தொழில் தொடங்குறதுக்கு ஏற்ற காலகட்டமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கு. தொழில் ரீதியாக எதிரிகள் நிச்சயமாகவே அதிகரிக்கக்கூடும் சொல்லிடலாம். கூட்டாளிகள் மூலம் ஆதாயங்கள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கு. எந்த அளவுக்கு முயற்சிகளை போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும். தொழில புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் அதிகமாகவே இருக்கு. அரசாங்க ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். முதலீடுகளை எந்த அளவுக்கு நீங்க செய்யறீங்களோ அதுக்கேற்ற நன்மைகளை இந்த காலகட்டம் நிச்சயமாகவே நீங்க பார்க்க முடியும்னு சொல்லிடலாம். வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பாராத லாபங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். உங்களுடைய பழைய முயற்சிக்கேற்ற பலன்கள் இந்த காலகட்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கு. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். புதிய கடை, கம்பெனி ஆரம்பிக்கிற வாய்ப்புகள் நிறைய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் சொல்லலாம். தொழில் ரீதியாக உங்களுக்கு பேரும் மதிப்பும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். கேது பகவான் பத்தாம் வீட்லையும் குரு பகவான் எட்டாம் இடத்துலையும் இருக்கிறதுனால தொழில் ரீதியாக மிகப்பெரிய உயரங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. புதிய முன்னேற்றம் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லிடலாம். குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால சின்ன சின்ன சவால்கள் உங்களுக்கு தொழில் ரீதியாக கண்டிப்பாகவே கிடைக்கும். இருந்தாலும் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லிடலாம். வேலை தேடிக்கொண்டிருக்கும் நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய வேலை வாய்ப்புகள் நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட கருத்துக்கு மதிப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. வேலை ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் இனி முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. அதிகாரிகளோட ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். வேலையில இடமாற்றங்கள் நிறைய பேத்துக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். வேலையில வேலை பளு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். அரசாங்க வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் நபர்கள் பார்த்தீங்கன்னா முயற்சி செஞ்சீங்கன்னா அரசாங்க வேலைகள் நிச்சயமாகவே கிடைக்கும்.
பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கு. வேலையில பார்த்தீங்கன்னா கவனம் எந்த அளவுக்கு நீங்க செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும். வேலை சார்ந்த விஷயங்களை புதிய திட்டங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாகவே கை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லிடலாம். பயணம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருக்கும் சொல்லிடலாம். குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டு பயணங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. தொழில் ரீதியாக வேலை ரீதியாக உங்களுக்கு பயணங்கள் அதிகரிக்கக்கூடும் சொல்லிடலாம். இருந்தாலும் பயணங்கள் சார்ந்த விஷயங்களை நீங்க கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். குழந்தைகள் தொடர்பான விஷயங்களை மிகவும் நல்லதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால கல்வி தொடர்பான விஷயங்கள்ல குழந்தைகளுக்கு வளர்ச்சிகள் முன்னேற்றங்கள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லிடலாம். புதிய திறமை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. கலை மற்றும் விளையாட்டு துறையில இருக்கிறவங்களுக்கு சிறப்புகள் அதிகமாகவே நடந்துகிட்டு வரும் சொல்லலாம். குழந்தை தொடர்பான அனைத்து விஷயங்களும் வெற்றிகள் நிச்சயமாகவே கிடைக்கும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கங்கள் கண்டிப்பாகவே இருக்கும். நான்காம் வீட்டில் ராகு பகவான் இருக்கிறதுனால மன அழுத்தங்கள் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும் சொல்லலாம். இல்லைன்னா உடல் சோர்வுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் நீங்க கண்டிப்பாகவே எடுத்துக்கொள்ளணும். வழக்கமான உடல் பயிற்சி மற்றும் உணவு பழக்கங்களை நீங்க அதிக கவனம் நீங்க கண்டிப்பாகவே எடுத்துக்கொள்ளணும். இல்லைன்னா இருதயம் மற்றும் இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். பொதுவாக இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும். ராகு பகவான் நான்காம் வீட்லையும், கேது பகவான் பத்தாம் வீட்லையும், குரு பகவான் எட்டாம் வீட்லையும், சனி பகவான் ஐந்தாம் வீட்லையும் இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும். இருந்தாலும் எந்த அளவுக்கு நீங்கள் எல்லா விஷயங்களையும் கவனம் செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும். தொழில் ரீதியாக, வேலை சார்ந்த விஷயங்கள், பயணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அனைத்திலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயமாகவே கிடைக்கும். புதிய முயற்சி கண்டிப்பாகவே நீங்கள் எடுக்க வேண்டும் சொல்லிடலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுல நிறைய நன்மைகள் கண்டிப்பாகவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நடக்கக்கூடும் சொல்லலாம். பழைய பிரச்சனைகள் கண்டிப்பாகவே முடிவுக்கு வரும். மனதில் அமைதிங்கிறது நிச்சயமாகவே கிடைக்கும். நன்றி. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு கண்டிப்பாகவே வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்திங்கன்னா நான் சொல்கிற மாதிரியே உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.